நல்ல சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சந்தோஷமா இருக்கிறீங்க. சந்தோஷமா இருக்கிற இடம் எப்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆரவாரத்தோடு இருக்கும். ஆமாவா இல்லையா? சோகமா இருக்கிற இடம் எப்படி இருக்கும்னா உம்முன்னு இருக்கும். நீங்க உம்முன்னு இருக்க வந்துக்கிறீங்களா, ஜம்முன்னு இருக்க வந்துக்கிறீங்களா? அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உற்சாகத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். எடுத்து வாசிக்கலாம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தேவனை ஒருவனும் ஒரு காலும்
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை,
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
அவரை வெளிப்படுத்தினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனை ஒருத்தரும் ஒரு காலமும் என்ன பண்ணதில்லை, பார்த்தது கிடையாது. கடவுளை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் கடவுளை பார்க்கும்படியாக இயேசு இந்த பூமியில வெளிப்பட்டார். ஆமென். நம்முடைய குறைகளை தீர்க்கும்படியாய் இயேசு இந்த உலகத்திலே மனுஷனாய் அவதரித்தார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் எப்படி அவதரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால் 14வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையானது மாம்சமாக உருவாக்கப்பட்டது. யார் அந்த வார்த்தை? முதலாவது வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தாங்க தேவன். ஆமென். வார்த்தையில தான் என்ன இருக்குதுன்னா வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தையாகின தேவன் மாம்சமா என்ன பண்றாரு? வெளிப்படுகிறார் என்று யோவான் இந்த இடத்துல சொல்லுகிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை, கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்து அவர் கொண்டாடுறதுக்கு அல்ல, கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதை கொண்டாடுவதற்கு தான். ஆமென், அல்லேலூயா. இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு வார்த்தையை, அந்த ஒரு வரியை வாசிப்போம். நமக்குள்ளே வாசம் பண்ணினார். சொல்லுங்க பார்க்கலாம். வாசம் பண்றாரா?
இந்த கிறிஸ்துமஸ் எதுக்கு கொண்டாடுறோம்னா, இயேசு எனக்குள்ள இருக்கிறார் என்பதை இந்த உலகத்திற்கு நாம் தெரிவிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்கு மட்டும்தான் பிறந்த நாளும் இருக்கிறது, இறந்த நாளும் இருக்கிறது, உயிர்த்தெழுந்த நாளும் இருக்கிறது. அல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நம்முடைய தேவனுக்கு தான் பிறந்த நாளும் இருக்குது, இறந்த நாளும் இருக்குது, உயிர்த்தெழுந்த நாளும் இருக்கிறது. இதை நம்ம சொல்லல, உலகமே ஒற்றுக்கொள்ளுகிறது. வேதம் இது சத்தியம் என்பதை நிரூபிக்கிறது. உலகத்தில் இருக்கிற வேறு எந்த காரியத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு காரியம் என்ன பண்ணல, இல்லை. சத்தியத்தினுடைய சாராம்சத்துக்குள்ளே போய்விடலாம். வேதம் சொல்லுகிறது, தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை. ஏன் தேவனை பார்க்க முடியாது? ஏனென்றால் தேவன் வல்லமையுள்ளவர். நம்முடைய தேவன் பராக்கிரமசாலி. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினி. நம்முடைய தேவன் பெரியவர். அல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம், நம்முடைய தேவன் பெரியவர், நம்முடைய தேவன் பராக்கிரமசாலி. சொல்ல மாட்டேங்கிறீங்களே, வாயை வாடகைக்கு விட்டு வந்துட்டீங்களா? கொஞ்சம் சொல்லுங்க, நம்முடைய தேவன் பராக்கிரமசாலி, நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், நம்முடைய தேவன் பெரியவர். அதனாலதான் பிதா வானத்தில் இருக்கிற, பரலோகத்தில் இருக்கிற பிதா நமக்காக இயேசுவா இந்த பூமியில அவதரித்தார். ஆமென். அவரை ஒடுக்கி, அவரை அடக்கி, நமக்காக அவர் மாம்சமாய் அவர் வெளிப்பட்டார். எப்படி வெளிப்பட்டாராம்? வாசிங்க 13வது வசனம்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ஆமென். நம்ம ரத்தத்தினால பிறக்கல, மாம்சத்தினால பிறக்கல, எதனால பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா தேவனாலே பிறந்திருக்கிறோம். ஆமென். சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க தேவனால பிறந்திருக்கிறீங்க, வேற யாராலையும் பிறக்கல. அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லை. நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகும்போது சொல்லுவேன், ஒரு கணவன் மனைவி சேர்ந்தா மட்டும் குழந்தை கிடையாது. ஆண்டவர் வானத்துல முடிவு செய்கிறார், பரலோகத்துல முடிவு செய்கிறார். அப்படிதான் நம்ம எல்லாரும் இந்த பூமியில பிறந்திருக்கிறோம். ஆமென். அல்லேலூயா. அப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாளுடைய வயிற்றுல பிறக்கும்படியாக தேவன் சித்தம் கொண்டார். அன்னைக்கு எவ்வளோ பெண்கள் இந்த பூமியில இருந்த போதிலும் ஆண்டவர் ஒரு சகோதரியை தெரிந்து கொண்டார். அந்த ஒரு சகோதரி மூலமா ஒரு இயேசு பிறந்தார். அந்த இயேசு நமக்காக ரத்தம் சிந்தினார். அந்த இயேசு உயிரோடு கூட எழுந்தார். 33 வருடம் இயேசு இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமென். இன்னைக்கு எத்தனை பேருடைய பிள்ளைங்க அப்படி நன்மை செய்யறவங்களா சுத்தி திரியிறாங்க?
சொல்லுங்க, ஏசப்பா என் பிள்ளைங்க நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிய வேண்டும். ஆமென். கஷ்டமா இருக்குல்ல இந்த உலகத்துல வாலிப பிள்ளைகள், உலகத்தில் இருக்கிறவர்கள் நமக்கு முன்னாடி தவறு செய்யும் போது, தவறான காரியங்களில் ஈடுபடும் போது தேவனுடைய உள்ளம் நிச்சயம் உடைபடுகிறது. ஏன்னா அவர் எல்லாருக்காகவும் சிலுவையில ரத்தம் சிந்தினார். ஆமென். நான் பிறந்ததே உங்களுக்காக தானே. நான் பிறந்தது யாருக்காக சொல்லுங்க? ஆமா, நமக்காக தான் ஆண்டவர் பிறந்தார். பிறந்தது மட்டுமல்ல, வாசிக்கலாம் 12வது வசனம் பாருங்க.
அவருடைய நாமத்தில்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
விசுவாசமுள்ளவர்களாய் அவரை எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆமென். யாரெல்லாம் எத்தனை பேர் வேண்டுமானாலும் இயேசுவை ஏத்துக்கலாம், எத்தனை பேர் வேணாலும் அவரை பின்பற்றலாம், அத்தனை பேருமே அவருடைய பிள்ளைகளாய் மாறும்படியாக தேவன் என்ன பண்றார்? ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். நான் சொல்லுவேன், நான் ஆராதிக்கிறேன் தேவன் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நமக்கு அந்த அதிகாரத்தை என்ன பண்ணிருக்கிறாரு? அதை யாரெல்லாம் எடுத்துன்னு அப்பா பிதாவே என்று கூப்பிடுறோமோ தகப்பன் அவர் இறங்கி வந்து கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்துமஸ் நான் சொல்றேன், இந்த நாள்ல இருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. ஒவ்வொரு நாளும் தேவ மகிமையையும் தேவ பிரசன்னத்தையும் என் வாழ்க்கையில அளவில்லாமல் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேவ பிரசன்னத்தை நீங்க போற இடமெல்லாம் அனுபவிக்க வேண்டும். நீங்க சாதாரண பிள்ளைகள் கிடையாது, நீங்க தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய அபிஷேகம் உங்க தலை மேல இருக்கிறது. தேவனுடைய கரம் எப்போது உங்க மேல இருக்கிறது. இந்த வேதவசனம் அதுதான் நமக்கு சொல்லுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாராம். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு பல அதிகாரங்களை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரங்களை பார்க்கிறோம், இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் பெரியது. ஆமென். மழையை நிக்க சொன்னா மழை நிற்கும். நம்ம தான் என்ன பண்றோம்னா, பிசாசு அடிக்கடிக்கு நமக்கு என்ன பண்ணிடுறான்? அவிசுவாசத்தை கொடுத்துட்றான். அடிக்கடிக்கு நமக்குள்ள என்ன பண்ணிடுறான்? ஒரு அவிசுவாசத்தை விதைக்கிறான். உன்னால முடியாது, உன்னால இது நடக்காது, உன்னால இது முடியாது, உன்னால இது செய்ய முடியாது. இந்த ஆண்டுல எத்தனை முறை அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு? ஒருவேளை என்னால இது என்ன பண்ண முடியாத மாதிரி இருக்குது, முடியாது, போதும் ஆண்டவரே. எலியா சொல்றாரு, போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எத்தனை பேர் இந்த ஆண்டுல அப்படி சொல்லி இருக்கிறீங்க? இந்த வாழ்க்கை போதும் எனக்கு, இந்த வாழ்க்கை போதும் ஏசப்பா, என்னை எடுத்துக்குங்க.
எத்தனை பேர் இந்த ஆண்டுல சொல்லி இருக்கிறீங்க, என்னால முடியல ஆண்டவரே இந்த வாழ்க்கை? நான் சொல்லுகிறேன், நம்மளை பலப்படுத்துகிற ஒரு கிறிஸ்து இருக்கிறார். நம்மளுக்கு உதவி செய்கிற ஒரு இயேசு இருக்கிறார். உன் கரத்தை பிடித்து கலங்காதே மகளே, கலங்காதே மகனே என்று சொல்லி நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிற ஒரு தேவன் உனக்கு உண்டு. ஒரு நாள் நம்ம அதை மறந்து விடவே கூடாது. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடனே சொல்லணும், நான் ஏசப்பா வீட்டு பிள்ளை. ஆமென், அல்லேலூயா. அவர் ராஜாதி ராஜா, அவர் தேவாதி தேவன், அவர் சர்வ வல்லமை உடையவர். நம்ம தான் என்ன பண்ணோம்னா அசாதாரணமா இருக்கிறோம், ரொம்ப சாதாரணமா இருக்கிறோம். ஓ, என்னால ஒண்ணும் முடியாது மாதிரி இருக்குது, ஒருவேளை இயேசுவால எனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். பிசாசு நமக்குள்ள அப்படிப்பட்ட காரியங்களை கூட என்ன பண்ணுவான், விதைப்பான். சொல்லுகிறேன், நீங்க ஏசப்பா கரத்துல உங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்து பாருங்க. ஆண்டவருடைய கரத்துல நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணித்து பாருங்க. இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு அவர் அதிகாரம் கொடுத்தார். என்ன அதிகாரம்? அப்பாவுடைய பிள்ளையா இருக்கிற அதிகாரம். ஏசப்பாவுக்கு நம்ம பிள்ளைகளா இருக்கிற அதிகாரம். எத்தனை பேர் நம்ம அப்படி ஊராம் வீட்டு பிள்ளைய நம்ம பிள்ளைகளா நம்ம எடுப்போம்? முடியாது. என்னதான் அடுத்த வீட்டு பிள்ளை அழுதாலும் நம்ம வீட்டு பிள்ளை அழுதாதான் நம்ம கண்ணுல இருந்து என்ன வரும்? தண்ணி வரும். அடுத்த வீட்டு பிள்ளை அழுதா கண்ணில தண்ணி வராது. அடுத்த வீட்டு பிள்ளைக்கு நம்ம அதிகமா உரிமை கொடுக்க மாட்டோம். நம்ம பிள்ளைக்கு தான் நம்ம உரிமை கொடுப்போம், பங்கு கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். ஆமென். உயிரையும் கொடுப்போம். ஆமாவா இல்லையா? நம்ம பிள்ளைங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு தனி இதுதான் நம்முடைய இருதயத்துல. அதுதான் நீங்க இயேசு சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகளா இருக்கும்படியாக அவர் அதிகாரம் கொடுக்கிறார். என்னைக்கு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இயேசுவே நீர் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறோமோ, அந்த நொடியிலிருந்து அவருடைய பிள்ளையாய் மாறி அவருடைய பிள்ளையாய் இருக்க ஏசப்பா அப்படிதான் எத்தனை பேர் வந்தாலும் நம் பிள்ளையாய் மாற்றிக்கொள்ளுகிறவர். ஆமென். அவரிடத்துல வருகிறவர்களை ஒருவரை கூட அவர் புறம்பே என்ன பண்றது கிடையாது, தள்ளுவது இல்லை. பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, அப்பாவுடைய பிள்ளையா உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறார். அது எவ்வளவு பெரிய ஒரு கௌரவம், எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை. அந்த ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டுல இன்னும் ரெட்டி பாக்குங்க. சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, உங்க பிள்ளைனா, கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க பிள்ளைனா, உங்க குழந்தைனா, சொல்லியே சொல்லுங்க. உங்க பிள்ளைனா, உங்க குழந்தைனா, உங்க பிள்ளைனா, உங்க குழந்தைனா. அல்லேலூயா. தப்பு பண்ணா குழந்தைய மன்னிப்போமா மன்னிக்க மாட்டோமா? ஏசப்பா நிறைய நேரத்துல மன்னிக்கிறார் நமக்கு. மீண்டும் மீண்டும் நமக்கு மன்னிப்பை கொடுத்தது மட்டுமல்ல, வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். இங்க பாருங்க, வசனம் சொல்லுகிறது, 17வது வசனம். எப்படி எனில் நியாய பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று. நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? நம்முடைய முற்பிதாக்கள் மோசே மூலியமாக என்ன வந்ததா? நியாய பிரமாணம் வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிருபையும் சத்தியமும் உண்டானது. ஆமென். அவர் கிருபை இல்லைன்னா நம்ம எல்லாம் தண்டனை மேடையில போய் ஆண்டவர் நமக்கு கிருபை அளிச்சிருக்கிறாருங்க.
நிற்க வேண்டியதுதான்.
அவர் சமூகத்துல முழங்கால் படிட்டு, ஏசப்பா நான் அப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், என்ன பண்ணுங்க பண்ணீங்க. உண்மையாய் உண்மையாய் மனம் திரும்புதல், உண்மையான ஒரு மனம் கசதல், இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாவே நீங்க ஆண்டவர் சமூகத்துல திரும்புவீங்கன்னா ஆண்டவர் உங்களை இரு கரங்களை நீட்டி அணைத்துக் கொள்ளுகிறவராக இருக்கிறார். நான் முடிக்க போகிறேன். 5வது வசனத்தை வாசிங்க. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆமென். நீ சொல்ற வாழ்க்கையில ஒரு இருள் அடைந்தது போல இருக்கலாம், ஏதோ ஒரு இருளா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது ஒரு நாளும் நம்மளை பற்றாது. ஆமென். ஏன்னா நம்ம எல்லாம் அனலா இருந்தோம்னா இருள் ஒரு நாளும் பற்றவே பற்றாது. இருள் நம்ம மேல வருவதற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. எல்லாரும் அப்படி எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்துல? இன்னைக்கு நல்ல ஒரு வார்த்தையை ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் சமூகத்துல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீர்தான் எங்கள் தேவன், நீர்தான் எங்கள் தகப்பன், நீர்தான் எங்கள் ஆண்டவர், எங்களை உம்முடைய சமூகத்துக்கு நேராய் கொண்டு செல்லும் ஆண்டவரே, இவ்வளவுதான் எங்க வாழ்க்கை, போதும் என்று கூட நான் நினைத்திருக்கிறேன். ஆனால் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் அப்பா. நான் அதை மறந்து விட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னியும் அப்பா. நீர் என்னோடு கூட இருக்கிறீர். வசனம் சொல்லுகிறது, இதோ நான் சதா காலமும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, உங்க இருதயத்தை அப்பாக்கு திறந்து கொடுங்க. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுடைய கரத்தை பிடிக்க விரும்புகிறார். அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்க விரும்புகிறார். உன் இருளடைந்த வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கும்படியாய் இயேசு உன் அருகிலே வந்திருக்கிறார். இந்த காலை வேளையில அப்பாவுக்கு விட்டு கொடு. உன் வாலிப வயசுல ஆண்டவர் உன்னை நடத்தும்படியாய் விட்டு கொடு. ஹல்லேலூயா, ஓ, உன் கரத்தை பிடிக்கும்படியா இயேசு வந்திருக்கிறார். ஓ, எனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லாதே. ஓ, எனக்கு எதுவும் இல்லை என்று நீ சொல்லாதே. உன்னோடு இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். வல்லமையுள்ள ஒரு தெய்வம், பராக்கிரமம் செய்கிற ஒரு தெய்வம். ஓ, உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை அபிஷேகப்படுத்தி, உன்னை பலப்படுத்தி, ஓ, உன் மேலே அவருடைய அபிஷேகத்தை ஊற்றி நடத்த ஒரு வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவி ஆனவரே. உளையான சேற்றில் விழுந்து கிடந்த நம்மை கழுவி சுத்தம் பண்ணி பரிசுத்தமாக்கி, நீ என் மகள், நீ என் மகன் என்று சொல்லி அவர் தூக்கி நிறுத்தி இருக்கிறாரே. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அதை நீ ஒரு காலும் மறந்து விடாதே. நீ ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்கு நீ தேவை. ஆனாலும் மறந்து போகாதே. எந்த ஒரு கிரியையும் உன்னை தொட முடியாது. தேவனுடைய வல்லமை உன் மேலே இருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு அப்படி நன்றி செலுத்தலாமா? அப்பா, நீர் என் கூட இருந்து நடத்தி வந்த செயல்களுக்காக நன்றி ஆண்டவரே. இனியும் செய்ய போகிற செயல்களுக்கெல்லாம் நன்றி ஆண்டவரே. தேவன் அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் சாவை வென்றவர். அவர் சொல்றார், என் மகனே நீ கலங்காதே, மகளே நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும்.
நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் பேர் பேராய் தெய்வம் நீ தொட்டு ஆசீர்வதி. உம்முடைய கிருபையுள்ள கரங்களால் அவர்களை ஆசீர்வதித்து நடத்தும் ஆண்டவரே. இன்றைக்கு வந்தது நல்லது என்று நினைக்க கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். எல்லாம் துதிகன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் உட்கார்ந்து.